வெளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ரெக்கவரி ஏஜென்ட்டு என்ன செய்யக்கூடாது, அவன் செய்யக்கூடாது நாம சொன்னால் கேட்க போகிறதில்ல, அவன் செய்ய தான் இருப்பான். அவன் என்ன செய்யக்கூடாது தவிர என்ன, எப்படி அவன் மாட்டுவான் அப்படின்றத பற்றியும், அதே போல் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றியும் ஒரு பத்து டைட்டிலில், டைட்டில் கிடையாது, பத்து வகை டாப்புன்னு சொல்லியிருக்கேன். இது என்னன்றதை பார்த்து நான் சொல்கிறேன். இதான் இன்றைக்கி வந்த கேள்விகளில் இந்த வாரத்தில் ஒரு முதன்மையான கேள்வியாக இருக்குது. இந்த கேள்விக்கான பதில் இப்போ நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சொல்கிறீங்க, சார் மூணு நிமிஷம் தான் பேசுகிறீங்கன்னா இன்ஸ்டாவில் அவ்வளோ தான் போட முடியும். இது வந்து இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நான் அதிலே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் யூடியூப் சேனல், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கன்னு சொல்லிக்கிறேன். இப்போ முக்கியமாக டாப் டென் வரிசைகள் ரெக்கவரி ஏஜென்ட் செய்யக்கூடாதவை, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியவை என்ன விஷயங்கள். கேள்வி கொஞ்சம் குழப்பற மாதிரி தான் இருக்கணும். முதல்ல நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், ரெக்கவரி ஏஜென்ட்டு பேசுகிறது, அதே போல் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து ஒரு பத்து வழிமுறை இருக்குது. இவங்க என்ன செய்யக்கூடாது, ரெக்கவரி ஏஜென்ட் வந்து எப்படி வந்து நம்மகிட்ட மாட்டுறாங்க, எப்படி வந்து அவங்க தப்பு ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல அன்டைம் போகணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ சொல்லியிருக்கிறது இத்தனை மணி நேரத்துக்குள்ளே தான் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறதுன்னா ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணுறது, எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணுறது, ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் கூட ஃபோன் பண்ணுறதுலாம் இருக்குது. அவங்க டைம் மெயின்டைன் பண்ணுறதில்ல. கேட்டால் வச்சுக்கோங்க, ஒரே கேள்வி தான், என்ன சார் இத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணுறீங்க, ஆர்பிஐ நாம்ஸ் எல்லாம் மீறி பண்ணுறீங்க, நீங்கள் ஆர்பிஐ நாம்ஸ் லோன் கட்டிங்களா அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு ஏத்தாளமாக வரும். அதை பொறுத்த வரைக்கும் ரெக்கவரி ஏஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் தெரியாது. ஆர்பிஐ நாம்ஸ் வந்து பேங்கை தான் கட்டுப்படுத்தும், பொதுமக்களை கட்டுப்படுத்தாதுன்றது அந்த ததிகளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும். அதனால் அந்த அன்டைமில் ஃபோன் பண்ணுறது வந்து அவன் செய்யக்கூடாது தான், அவன் செஞ்சாக்கா அது தப்பு, அது ஒரு விஷயம். அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ஆபாச வார்த்தைகள், இந்த ஃபோனில் பேசும்போது எல்லையை மீறுறது. பொதுவாக நம்மளை வந்து பெரிய வந்து ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட் மனசுக்குள்ள என்ன நினப்புனாக்கா, அந்த ரெக்கவரி ஏஜென்ட்டுகளுக்கு நான் வந்து மிரட்டினா வந்து பயப்படுறதுக்கு ஆள் இருக்குது. ஏன்னா பணம் வாங்கியிருக்கான், எப்படி பார்த்தாலும் நான் தான் பேங்க்குன்னு சொல்லுவான். பேங்கோட ஹெட் ஆஃபீஸ் அட்ரஸ் எங்கேன்னு கேட்டால் சொல்ல முடியாது, இது வரைக்கும் சச்சிவாலயமேட்டில் இருக்குதுன்னுவான். பார்த்தீங்கன்னா பேங்க் ஹெட் ஹெட் ஆஃபீஸ் பார்த்து மும்பையில் இருக்கும், ஹெட் ஆஃபீஸ் கூட எங்கே இருக்குன்னு தெரியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஆட்கள் தான் வந்து இந்த பேங்க்லேயே வேலை செய்வாங்க. நம்மளே கேட்டு பாருங்கள், நீங்களே கேட்டு பாருங்கள், சார் பேங்க் ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா, சார் எங்கள் ஹெட் ஆஃபீஸ் தானே சார், இது வரைக்கும் சார் பக்கத்து தெருவில் இருக்குது சார்னுவான். அவன் ஹெட் ஆஃபீஸ் மும்பையிலேருந்து ஆப்ரேட்டே பண்ணுது, அது அவனுக்கு தெரியாது. அவனை பொறுத்த வரைக்கும் இந்த பூனை மாதிரி தான், கண்ணை மூட்டா பூலோகம் இரண்டுன்ற மாதிரி அவனுக்கு அந்த உலகம் கணத்து தவளை மாதிரி. இங்கே தான் ஹெட் ஆஃபீஸ் எங்கே வேலை செய்கிறானோ, இப்போ குனியமுத்தூரில் வேலை செய்கிறான்னா குனியமுத்தூரில் தான் வந்து அவன் ஹெட் ஆஃபீஸே இருக்குன்னு அவன் நினச்சிட்டு இருப்பான். அது ஒரு பிரான்ச் ஆஃபீஸ்ன்னு தெரியாது. இதுக்கு மேலே ரீஜனல் ஆஃபீஸு, அதுக்கு மேலே கார்பரேட் ஆஃபீஸு, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்னு ஒரு பேங்க் இருக்கும் அப்படின்றது அவனுக்கு தெரியவே தெரியாது. அப்படிப்பட்ட ததிகள் வந்து அன்டைமில் ஃபோன் பண்ணுறது ஒரு குத்தம், அதை நம்ம வந்து அவன் செய்யக்கூடாது, ஆனாலும் செய்வான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆபாச வார்த்தை, இந்த ஆபாச வார்த்தையை பற்றி நிறைய பேர் ரெக்கார்டிங் பண்ணி அமைச்சிருக்காங்க. எல்லை மீறுறது, எல்லை மீறி பேசுறது. ஏன்னா டெம்பரேச்சர் வந்து ட்ரிகர் பண்ணுறது ட்ரிகர் பண்ணுறது இந்த ட்ரிகர் பண்ணுறதுங்கிறத உங்களை கோவப்படுத்துறது. இப்போ உங்க கூட பேசுகிற மாதிரி என்ன பண்ணுவான்னா, உங்கள் மனைவிக்கு ஃபோன் பண்ணுவான், உங்கள் வீட்டுக்கார லோன் கட்ட தெரியாதா, ஏன் கட்ட மாட்டேங்கிறாரு, மனைவி நம்பர் கொடுத்துருக்கவே மாட்டான். ஆனால் அதெல்லாம் எடுத்துருவான். எங்கேருந்து ஃபோன், உங்களோட ஃபோன் புக்கில் வந்து கண்டத்தையும் வந்து அவன் உருவிடுவான், நம்பரை உருவிடுவான். அப்போ பேசும்போது உங்கள் ம மனைவி எக்கத்தெல்லாம் பேசுது, அவன் வீட்டுக்கார லோன் கட்ட மாட்டாரா, இதுபடி ஒரு வகை மேலே போயிட்டு வீட்டு ஆட்களை வந்து பொம்பளை ஆட்களை பற்றி அசிங்கமாக பேசுறதும் உண்டு. அந்த மாதிரி நிறைய வந்து வந்திருக்கு. அதெல்லாம் கேட்கும் போது கொஞ்சம் கோவமாக தான் வருது. எந்த அளவுக்குலாம் பேசுறதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது. அவங்க என்ன பண்ணணும்னா அதுக்கு முன்னாடியே சட்ட ரீதியாக வந்து வர வச்சு பேசிடணும். இல்லை ஒரு வேறு ஏதாவது சட்ட வழியில் போயிருக்குன்றதை கொஞ்சம் சொல்லிடணும். அப்படி சொன்னால் தான் வந்து இந்த விஷயங்களை வந்து தவிர்க்க முடியும். ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆபாசமான வார்த்தைகளை பேசுறது வந்து நிறைய வந்து ரெக்கார்டிங்கள் வருது. ஆனால் அதெல்லாம் வந்து ஒளிபரப்ப முடியாது. இதை வந்து நம்ம கூட விட்டு விட்டால் போடலாம் அந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு அது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா வியாபார ரீதியாயிரும். அது வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி ஆயிரும். சரி, உங்களை ட்ரிகர் பண்ணுற ரெக்கவரி ஏஜென்ட்டுகள் வந்து குடும்ப வரைக்கும் நீங்கள் பேசாமல் அவங்கள பேச ஒரு ரெக்கார்டிங் பண்ணி வச்சுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்களுக்கு ஃபோன் பண்ணுறது, அதாவது உங்களை ரிலேட்டிவ்களுக்கு இந்த மாதிரிங்க அவர் வந்து கடனை கட்டாம ஓடிட்டார். அவன் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சார் இந்த மாதிரி ரெக்வஸ்ட்லாம் பண்ண மாட்டான். ஃபோனை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெக்வஸ்ட் லோன் கட்டாமல் இருக்கார் சார், அட்ரஸ் கூட மாறிட்டார், கொஞ்சம் வந்து அவரோட ஃபோன் நம்பர் கொடுங்க, இந்த மாதிரி கிடையாது. இந்த அவர் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரெண்டாக தெரிஞ்சவர், ஆமாம் தெரிஞ்சவர் தான், அவர் ஒரு லோனை கட்டாமல் ஓடிட்டாரு, உங்கள் பேர் தான் கொடுத்துட்டு போயிருக்காரு, நீங்கள் தான் லோனை கட்டணும்னு பயந்துருவான். எப்பா உண்மையிலே வந்து விவரம் தெரியாதவங்க எவ்வளோ பேர் பயந்து போய் ஃபோன் பண்ணுறாங்க தெரியுங்களா நம்ம ஆஃபீஸுக்கு. சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க சார், சார் நம்ம ரெக்கவரி ஏஜென்ட் நம்பர் வச்சிருப்பான், கண்டினியூஸாக ஃபோன் பண்ணுறாங்க சார், எனக்கு ஃபோன் பண்ணி பல நம்பர் வந்து வர்றாங்க, உங்கள் ஃப்ரெண்டு இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு எங்கே போயிட்டாரு கண்டுபிடிங்க, அவர் நம்பர் வாங்கி கொடுங்க, அட்ரஸ் வாங்கி கொடுங்க, இப்போ எங்கே ஷிஃப்ட் பண்ணி எங்கே போயிட்டாரு அப்படின்னு தொந்தரவு பண்ணுறது. இல்லைன்னா நீங்கள் தான் சார் கட்டணும், உங்கள் பேர் தான் கொடுத்துட்டு போயிருக்காரு என்கிட்ட, ஏங்க நான் கட்டலன்னா நீ கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்படியே வந்து போடுறது, பிட்டை போடுறது. இதனால என்ன ஆகுதுன்னா இது வந்து ப இது வந்து ரிலேட்டிவ்கள் மத்தியில் வந்து ஒரு அவப்பேரை ஏற்படுத்துறது. வாங்கின லோன் சின்னதாக தான் இருக்கும், ஒரு அறுபதா. இதை பார்த்தீங்கன்னா பெரிய லோன் கூட ப்ரெஷர் இல்லைங்க. அந்த சின்ன வாங்குறாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள கூட ஆப் லோனு அவனுக்கு தான் தொந்தரவு அதிகம். ஆப் லோன் அதிகமாகலாம் கொடுக்க மாட்டானுங்க. அதிகபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்குள்ளேயே அவங்களோட இதுக்கு அடங்கிரும். ரொம்ப பெரிய ஆட்களை தேடி கண்டுபிடிச்சி கொடுப்பானுங்க. அது பிஸ்னஸ் மேன்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறது உண்டு. என்ன சாதாரணமான லோனில் வந்து இந்த மாதிரி கந்து வட்டிக்காரங்க மாதிரி வீட்டு வாசலுக்கு வந்து வசூல் பண்ணுறதும் உண்டு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த ரிலேட்டிவ் ஃபோன் பண்ணுறது அது பண்ணுறது ஒரு விஷயம். ரிலேட்டிவ் ஃபோன் பண்ணுறது ஒரு பெரிய அவமானமாக தான் இருக்கும். இருந்தாலும் சட்டப்படி தான் நம்ம அதை சகிக்கணும். இது அவங்க பண்ணக்கூடாது, ஆனாலும் பண்ணி தான் இருக்கானுங்க. இது ரிகவரி ஏஜென்ட் பண்ணக்கூடாதவன்னு சொல்லியிருக்கேன் ஒழிய அவன் பண்ணுறது தான் நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். டைட்டில் வித்தியாசமாக போட்டால் தான் நம்ம கொஞ்சம் ஆளுங்க பார்க்குறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எஸ்எம்எஸ் வாட்ஸ்அப்பில் வந்து திட்டனிங் பண்ணுறது. இந்த மாதிரி எஸ்எம்எஸ் அனுப்புறது, வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்க தெரிஞ்சு போச்சு, உங்கள் லொக்கேஷன் இது இருக்குது, உங்கள் வீடு இங்கே இருக்குது, நீங்கள் வாரிட்டீங்க அப்படின்றது. அதே போல் ஒருத்தர் வீடு மாதிரி போயிட்டு இருப்பார், நல்ல வேலை பிரச்சனை முடிஞ்சுன்னு பார்த்தாக்கா கேஸ் கனெக்ஷனை கண்டுபிடிச்சி வந்துடுவான். நீ கேஸ் கனெக்ஷன் பார்த்தா தெரியாமல் போயிருமா, இதான் வீட்டு அட்ரஸ், இங்கே தான் நான் வாங்கியிருக்கோம், இதான் அப்படின்னு அனுப்புறது. இப்படி மிரட்டுறது. பா நிமிஷத்துக்கு நிமிஷம் வந்து திகில் படம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து காலி பண்ணி ஒருத்தர் வந்துட்டார், சரி கொஞ்ச நாளைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், அப்புறம் கடன் அடைச்சிக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணியிருப்பார். ஆனால் இவனுங்க வந்து எப்படியாவது வந்து பிரச்சனை பண்ணணுன்ற முடிவோட இதெல்லாம் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புறது. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் மேற்கொண்டு சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெக்கவரி ஏஜென்ட்டுகள் செய்யக்கூடாது. ஆனால் அவங்க செய்வாங்க. அதை நம்ம எதிர்ப்பு எப்படி பதிலடி கொடுக்குறதுன்றதை போன பதிவுக்கு முந்தின பதிவு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செய்யக்கூடியவை என்ன செய்யலாம், இந்த பிரச்சனைக்கு வந்து என்ன பண்ணலாம். பொதுவாக பத்தொம்பதுவாக சொல்லணும்னா நான் வந்து சட்டவாரியே நுணுக்கவாரியே நான் சொல்லிவிட்டேன் ஆல்ரெடி. இப்போ சிவில் கிரிமினல் ரெண்டு வகையில் வந்து போனால் கடன் வாங்கினவங்க அதை சமாளிக்கலாம். சிவில் கிரிமினல் என்னங்கிறத முன்னாடி சொல்லிட்டே இருந்தால் ஒரு வகை சொல்லிடுறேன். சிவில் பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் சுட்டு இன்சால்வன்சி இது ரெண்டுத்தையும் கொடுத்து உங்கள் கடனுக்கு வந்து ஒரு முடிவு கட்டிக்கலாம். கட்டவே கட்டவே முடியாதுன்னு சொல்கிறதுக்கும் உண்டு. அதே போல் நம்ம சைடில் இந்த மாதிரி என்ன என்ன ஒரே ஒரு இதில் பாயிண்ட்ஸ் என்னென்னா, ஒரு ஜென்ரலாக வங்கிகள் வந்து கடன் தள்ளுபடிக்கு போகிற ஒரு விஷயம் என்ன ஒரு விஷயம்னா, ஒருத்தரோட வருமானத்துக்கு மீறின கடன் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. நீங்கள் எப்படி இருந்தாலும் லாஜிக்காக யோசனை பண்ணி பாருங்கள். கடன் வாங்கின கடனை கட்டியாகணுன்றது சொன்னால் கூட ஒரு ஒரு ஒன்றே கால் லட்சம் வந்து உங்களுக்கு மாதமானா கட்டணும், சம்பளம் முப்பதாயிரம் இருக்குது, கட்டி முடியுது வரைக்கும் கட்டிட்டார், இனிமேல் கட்ட முடியல. சோர்ஸே இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? சமாளிக்க தான் முடியுமே தவிர கண்டிப்பாக கட்ட முடியாது. அடுத்த மாதம் கடன் வாங்குறதுக்கு யாருமே இல்லை. இருக்கிற நகை நகை எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, வீட்டில் எதுவும் இல்லை விற்கிறதுக்கு, வாடகை வீடு. இப்படி இருக்கிற நிலைமையில அந்த நபர் என்ன பண்ணுவார்? அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு தான் நாம் கொடுக்குற முக்கியமான அறிவுரைகள். இப்போ சிவில் கிரிமினல், ஏன்னா இது சமாளிச்சு தானே ஆகணும். இப்போ போ இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இழக்கிறது என்கிட்ட ஒன்றும் இல்லைப்பா, என்கிட்ட இருக்கிறது உயிர் ஒன்று தான், இதை வச்சு தான் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் போய் தானே ஆகணும். சும்மா அப்படியே உட்காந்துட்டு ஓடி ஒளியிறதோ அவங்கள பார்த்து பம்புறதும் இருக்கவே கூடாது. ரைட்டாக எல்லாம் சொல்ல வேண்டியது கோர்ட்டு மூலமாக தான். அது எப்படின்னா வாங்கின கடன் வாங்கினது தான், ஏன் வரவுக்கு மீறி கடன் இருக்குது, என்னால் கட்ட முடியாது, அவ்வளோதான். இதை வந்து கோர்ட்டு மூலமாக சொல்கிறது. கோர்ட்டு உங்களை வர வேணாம்னு எந்த கோர்ட்டும் சொல்லலை. அதாவது வாங்கின கடனை கொடுக்கலான்றது தர்மத்தில் சொல்லியிருந்தாலும் கூட உங்களோட நிலை என்ன, வாங்கின கடனை கொடுக்க முடியாத சுச்சுவேஷன். சரி வந்தாச்சு, என்கிட்ட வேறு இதர சொத்து எதுவும் கிடையாது, சொத்து தான் தாராளமாக கொடுத்துட்றேன், என்கிட்ட எந்த விதமான இந்த ஒரு தென்னந்தோப்போ நஞ்சை புஞ்சையோ எதுவும் கிடையாது, சொந்த வீடு கூட கிடையாது, இருக்கிற வண்டி கூட ஓட்ட வண்டி தான் வச்சிருக்கேன், அது கூட ஒரு பேர். இப்படி நிலமையில எவ்வளோ பேர் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலமையில வந்து நீதிமன்றம் வந்து இவர்களையும் வச்சிருக்காட்ட தான் இன்சால்வன்சி. ஏன்னா எதுவுமே இப்போ ஒருத்தர் வந்து கோடீஸ்வரனாக வாழ்ந்துருக்கலாம், ஏதோ ஒரு சுச்சுவேஷன் காரணமாக அவர் வந்து நலிந்து போயிருக்கலாம். அதுக்காக வந்து அவர் வந்து முத்திரகுத்தில ஒதுக்கிறதுக்கு சட்டம் இடம் கொடுக்கல, சட்டம் அதுக்கு வலுவான சட்டத்தை வச்சிருக்கு. ஓகே, உங்களால் கொடுக்க முடியல, அவ்வளோதான், இனி கடன் வாங்காதீங்க, நிம்மதியாக வாழ்க்கையை வாழுங்க, அவ்வளோதான். கடன் கொடுத்ததுக்கு பிரச்சனை பண்ணக்கூடாது, போலீஸ் ப்ரொடெக்ஷன், இதோட இன்சால்வன்சி முடியுது. இதே போல் நீ சட்டப்படி ஆக்ஷன் எடுத்துக்க வீட்டாண்ட வராது. நான் இது வந்து சொல்கிறது ஓஎஸ். இது ரெண்டு வழிகளை ஒன்று தேர்ந்தெடுத்து என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். முடியாத பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து இருந்திருக்கலாம், அதாவது படனை வாங்கியிருக்கலாம், தொழிலை நடத்திருக்கலாம், எல்லாம் வந்திருக்கலாம். இன்றைக்கி லேஜில் முடியலன்ற பட்சத்தில் சட்டத்தை நாடிய வேறு வழி கிடையாது. ஏன்னா நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் இந்திய சட்டங்களை வச்சு தான் நம்ம நடக்கணும். அப்படி இருக்கும்போது சட்டங்களை பயன்படுத்த வெளியே வரணும். இப்போ ஒரு லோன் கொடுக்குதுன்னா ஒரு வங்கி சும்மா கிடையாது, சட்டத்தின் பிரகாரம் தான் அவங்களும் லோன் கொடுக்குறாங்க. சும்மா ஏனோ தானோ லேவா தேவையெல்லாம் கூட கொடுக்கறது கிடையாது. ஆர்பிஐ ரிஜிஸ்டர் பண்ணி பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு எல்லாமே போட்டு அக்ரிமெண்ட்டை போட்டு சட்டப்படி அக்ரிமெண்ட்டை போட்டு கையெழுத்தை போட்டு அதுக்கப்புறம் சட்டத்துக்குள்ளே தான் அவங்க கடனை கொடுக்குறாங்க. சட்டப்படி கடனை கொடுக்குறவங்களுக்கு சட்டப்படி நம்ம இல்லைன்னு சொல்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. இது சம்மந்தமாக என்ன பதிவில் வந்து சொல்லணுமோ அதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். உங்களுக்கு தேவையான கருத்துக்களை வந்து எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக எஸ்எம்எஸ் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு எங்கள் லீகல் டீம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.